Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே மாதத்தில் நம்ம தலைமுடி தரையில் படுற அளவுக்கு வளரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கேன். அதுவும் நான் சொல்கிற முறையில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டே மாதத்தில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படிப்பட்ட பொருள் தான் சேர்த்துருக்கேன். என்னென்ன பொருள், இதை அந்த பொருளை வச்சு எப்படி இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா சின்ன வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, நம்மளை பல பேருக்கு தெரியும். இது வந்து நம்மளுடைய தலையில் இருக்கிற பொடுகை போக்குறதாகட்டும், நம்ம தலைமுடியை கொட்டி நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி முடியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர சொல்யூஷனை தரது எதில் இருக்குது அப்படின்னா இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன அப்படின்னா கத்தாழை தான். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வளர்க்கக்கூடியது இந்த கத்தாழை. ஸோ இந்த கத்தாழையில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்மளுடைய பாடி உள்ள ஹீட்டை வந்து குறைச்சிரும். இது வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறனால நம்ம தலைமுடியில் இருக்கிற ஹீட்டை ஃபுல்லாக குறைச்சி தலையை நல்லா கூலிங்காக வச்சுட்டு தலைமுடி உதிர்வதை கொட்டுறதை நிப்பாட்டிட்டு முடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர வைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ஹேர் பேக் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் கத்தாழை ஜெல், தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சாதான் இப்படி வரும். நான் ஏன் தண்ணி சேர்க்க வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வெங்காயத்துலேயே அதிக அளவிலான நீர்ச்சத்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். இதை அப்படியே உங்கள் தலையில் எடுத்து அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். இதை தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே மாதத்தில் உங்கள் முடி தரையில் கீழே படுற அளவுக்கு வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் தலையில் உச்சந்தலையில் இருந்து உங்கள் முடியோட நுனி வரைக்கும் வேரில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவே கொண்டு அலசிட்டு வாங்க. கண்டிப்பாக ரெண்டே மாதத்தில் உங்கள் முடி காடு போல் தரையில் படுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.